வணக்கம், வாங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நாங்கள் Aadikkoozh தான் காய்ச்ச போகிறோம். முறையான ஒரு Aadikkoozh காய்ச்சறதுக்கு நாங்கள் தேங்காய் பால் எவ்வளவு விட வேணும், தண்ணி எவ்வளவு விட வேணும்னு சரியான அளவுகளோடு இதில் நான் சொல்லியிருக்கிறேன். வாங்க நாங்கள் koozh காய்ச்சறதுக்கு தொடங்குவோம். முதல்ல நாங்கள் koozh காய்ச்சறதுக்கு தேவையான பயரை அவிய விட்டு கொள்ளுவோம். இது வந்து நூறு கிராம் இருக்குது. நான் வறுத்து உடைச்சி எடுத்திருக்கிறேன். இதை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். கழுவி கொண்டு வந்துட்டேன். இதை இப்படியே வச்சுட்டு koozh காய்ச்சுற பாத்திரத்தை எடுத்துக்கொள்வோம். நாங்கள் எப்போவுமே நாங்கள் koozh காய்ச்சறதுக்கு பெரிய ஒரு பாத்திரம் எடுத்துக்கொள்ள வேணும். அடி கனமாக இருக்க வேணும், அல்லது மண்பானை எடுத்துக்கொள்ள வேணும். நான் இதில் பெரிய ஒரு பாத்திரம் தான் எடுத்திருக்கிறேன். அதில் பயரை போட்டுக்கொள்ளுவோம். போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு கொள்ளுவோம். தண்ணி விட்டு இதை அப்படியே மூடி நல்லா அவிய விடுவோம். இந்த பயத்தம்பருப்பை நான் அரிச்சு தான் எடுத்திருக்கிறேன். சில நேரம் கல்லுகள் இருக்கும். கூழுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்து கொள்ளுவோம். நான் இதில் வறுக்காத அரிசி மா இருநூறு கிராம் எடுத்திருக்கிறேன். அரிசி மாவுக்கு சரி பாதியாக நாங்கள் மற்ற பொருட்களை எடுத்துக்கொள்ள வேணும். இதில் நான் உளுத்தம்மா எடுத்திருக்கிறேன். உளுத்தம்மா நூறு கிராம் இருக்குது. எங்களோட பயரும் நூறு கிராம் தான் இருந்தது. அதே போல் இதில் பனங்கட்டி எடுத்திருக்கிறேன். இது நல்ல பனங்கட்டி ரெண்டு குட்டான் தான் எடுத்திருக்கிறேன். நாங்கள் பற்றாக்குறைக்கு சர்க்கரை போட்டுக்கொள்வோம், ஆனால் சீனி போடக்கூடாது. நான் இதில் சர்க்கரை எடுத்திருக்கிறேன். இதில் வந்து கல், மண், தூசி எதுவுமே இல்லை. அதால் நாங்கள் இப்படியே போட்டுக்கொள்ளலாம். தேங்காய் சுட்டு எடுத்திருக்கிறேன். தேங்காயில் பின்புறம் இருக்கிற கருப்பான கரலெல்லாம் சீவி போட்டு எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். இதில் ஏலக்காயை பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். ஏலக்காய் போட்டால் மிளகு சீரகம் போடக்கூடாது, மிளகு சீரகம் போட்டால் ஏலக்காய் போடக்கூடாது. இப்போ நாங்கள் இந்த ரெண்டு மாவையும் கலந்து கொள்ளுவோம். ஒரு அகலமான பாத்திரத்தில் நாங்கள் ரெண்டு மாவையும் கலந்து கொள்ளுவோம். முதல்ல அரிசி மாவை போட்டுக்கொள்ளுவோம். பிறகு உளுத்த மாவை சேர்த்து கொள்ளுவோம். ரெண்டையும் சேர்த்து நல்லா கரண்டியால் கலந்து விடுவோம். இந்த கலந்து விட்ட மாவில இருந்து நாங்கள் ஒரு நாலு மேசைக்கரண்டி அளவுக்கு மாவை வேறையாக எடுத்து வச்சு கொள்ளுவோம். இதில் தான் நாங்கள் அந்த மாவு உருண்டைகளை உருட்டி கொள்ள வேணும். எங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்திருக்கலாம். நான் இதில் நாலு மேசைக்கரண்டி மாவு எடுத்திருக்கிறேன். இந்த koozh காய்ச்சறதுக்கு நான் நல்ல பெரிய தேங்காய் ஒன்றரை தேங்காய் எடுத்து திருவி முதல் பால் வேறையாகவும் தண்ணி பால் வேறையாகவும் எடுத்திருக்கிறேன். ஒன்றரை பாதி இல்லை, ஒன்றரை தேங்காய், ஒரு முழு தேங்காயும் இன்னொரு பாதி தேங்காயும் திருவித்தான் பால் எடுத்து வச்சிருக்கிறேன்.
இனி நாங்கள் தண்ணி பால் விட்டு இந்த மாவை கரைச்சி கொள்ளுவோம். நான் இந்த மஞ்சள் கப்பால் தான் பாலை அளந்து விடுறேன். அந்த கப்பின் அளவு வந்து இருநூற்றி ஐம்பது எம்எல். மொத்தமாக நான் இதில் நாலு கப் தண்ணி பால் விட்டு தான் இந்த மாவை கரைச்சி கொள்கிறேன். நாலு கப்புன்றது ஒரு லிட்டர் பால். நாங்கள் ஒரு லிட்டர் பால் விட்டு இதை கரைச்சி கொள்ளுவோம். பிறகும் நாங்கள் பால் விடத்தான் போகிறோம். முதல்ல இவ்வளவும் காணும். இந்த ஒரு லிட்டர் பாலில் மாவை நல்லா கரைச்சிட்டு மாவு கொஞ்சம் செட் ஆகிறதுக்காண்டி அப்படியே நாங்கள் வச்சிருவோம். அதுக்கு பிறகு தான் கூழ் காய்ச்ச வேணும். ஒரு பத்து நிமிஷம் இந்த மாவை அப்படியே ஊற வைக்க வேணும். இந்த மாக்கலவை அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். நாங்கள் எங்களோட மா உருண்டைகளை செய்து கொள்ளுவோம். நாங்கள் ஏற்கனவே எடுத்து வச்ச நாலு மேசைக்கரண்டி மாவுக்குள்ளே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுவோம். உப்பு விட்டுட்டு இதை சுடு தண்ணி விட்டு நாங்கள் குழச்சி எடுத்துக்கொள்ள வேணும். நல்லா கொதித்த தண்ணி விட வேணும். கொஞ்சம் கூட ஆறி இருக்கக்கூடாது. இந்த மா உருண்டைகள் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடவா தேவைன்னு சொன்னால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் மாவை கூடவே எடுத்து உருட்டி கொள்ளலாம். இந்த மாவை தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்ல இறுக்கமான பதத்தில் நாங்கள் குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம். மாவை நாங்கள் குழச்சிட்டோம். இனி நாங்கள் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி கொள்ளுவோம். சின்ன சின்ன மாவு உருண்டைகளை எடுத்து அப்படியே உள்ளங்கையில் வச்சு நல்ல அழுத்தமான உருண்டைகளாக உருட்டி கொள்ள வேணும். இதே போல் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ எங்களோட உருண்டைகள் தயாராகிட்டது. இதை நாங்கள் ஏற்கனவே அவிய வச்சிருக்கிற பயரோட சேர்த்து கொள்ளுவோம். எங்களோட பயரை அவிஞ்சு கொண்டிருக்கு. அதில் நாங்கள் இந்த உருண்டைகளை சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு இப்படியே கொஞ்ச நேரம் மூடி அவிய விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அவிய விட வேணும். நல்ல நெருப்பில் அவிய வேணும். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். அஞ்சு நிமிஷம் ஆகிட்டுது. எங்களோட மா உருண்டைகள் அவிஞ்சிருக்கான்னு பார்த்து கொள்ளுவோம். இந்த மா உருண்டைகள் வந்து அவிஞ்சிருந்தால் எங்களுக்கு நல்ல கல் மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்காது. அவிய இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அமர்த்தினா அப்படியே உள்ளுக்கு போகும். இது இப்போ எங்களோட மா உருண்டைகள் அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் ஏற்கனவே தயார் செய்து வச்சிருக்கிற மா கலவையை இதோடு சேர்த்து கொள்ளுவோம். நான் அடுப்பை குறைச்சிட்டு தான் சேர்க்கிறேன். நல்லா அடுப்பை குறைச்சதுக்கு பிறகு நாங்கள் இதை சேர்க்க வேணும், இல்லாட்டி அடியில் பிடிச்சிரும்.
மா கலவையை சேர்த்ததுக்கு பிறகு நாங்கள் அடிக்கடி கலந்து விட வேணும். இது ஒருக்கா கலந்து விட்டுருவோம். நான் இதில் ஒரு கப் தண்ணி பால் எடுத்திருக்கிறேன். இந்த பாலை எடுத்து ஏற்கனவே நாங்கள் மா கலந்து வச்சிருக்கிற பாத்திரத்தை அப்படியே கழுவி இதுக்குள்ளே விட்டு கொள்ளுவோம். நான் இது வரைக்கும் மொத்தமாக அஞ்சு கப் தேங்காய் பால், அதுவும் தண்ணி பால் விட்டுருக்கிறேன். இன்னும் இதில் ரெண்டு கப் தண்ணி பால் விட்டுக்கொள்கிறேன். அப்போ மொத்தம் ஏழு கப் தண்ணி பால் விட்டுருக்கிறேன். நாங்கள் இதுக்கு தேவையான அளவு தண்ணி அளந்து விட்டால் தான் எங்களுக்கு இது சரியான கூழின்ற பதத்தில் வரும். அதோட நான் இதில் ரெண்டு கப் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். ஏனெண்டா எங்கடமா அவிய அவிய இந்த koozh வந்து இறுகும், களி மாதிரி போயிடும். மொத்தம் நான் இதில் ஏழு கப் தண்ணி பாலும் ரெண்டு கப் தண்ணியும் விட்டுருக்கிறேன். மொத்தம் ஒன்பது கப் விட்டுருக்கிறேன். இனி நாங்கள் இதில் பனங்கட்டியை சேர்த்துக்கொள்ளுவோம். பனங்கட்டியை சேர்த்து கலந்து விடுவோம். ஆனால் எங்களை கூழுக்கு இந்த பனங்கட்டி போதாது. அதால் நான் சர்க்கரை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த சர்க்கரையில் தூசி ஒன்றும் இல்லை, அதால் இப்படியே கட்டியாகவே நாங்கள் சேர்த்துக்கொள்ளுவோம். அப்போ இந்த சூட்டிலேயே அந்த சர்க்கரை கரைஞ்சிரும். இனி நாங்கள் அளவான உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். நாங்கள் உப்பை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்து இனிப்பும் உப்பும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி போட்டுக்கொள்ள வேணும். போட்டு கலந்து விடுவோம். நாங்கள் இதில் ஒன்பது கப் பால் விட்டுருக்குறோம் தண்ணியும் சேர்த்து. ஆனால் எங்களோட மா இன்னுமே தடிப்பாகுது. இந்த மா வந்து இருநூறு கிராம் மா தான். முழு குடும்பத்துக்கும் நாங்கள் ஒரு இருநூறு கிராம் மாவில் koozh காய்ச்சினோம்னு சொன்னால் போதும். எங்களோட koozh கொதிச்சு கொண்டு வருகுது. மாவெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் முதல் பால் சேர்த்து கொள்ளுவோம். நான் முதல் அளந்த அதே கப்பால் தான் இப்பயும் அளக்கிறேன். இப்போ வந்து மூன்று கப் முதல் பால் விட்டுக்கொள்கிறேன். அதோட அந்த பாத்திரத்தையும் கழுவி அந்த தண்ணியையும் கொஞ்சம் இதில் நான் சேர்த்துக்கொள்கிறேன். மொத்தமாக இந்த கூழுக்கு நான் பத்து கப் தேங்காய் பால் விட்டுருக்கிறேன். ரெண்டரை கப் தண்ணி விட்டுருக்கிறேன். கிட்டத்தட்ட தேங்காய் பால் தண்ணி எல்லாம் சேர்த்து மூன்று லிட்டர் அளவுக்கு நான் இந்த கூழுக்கு விட்டிருக்கிறேன். எங்களோட கூழுக்கு கொஞ்சம் இனிப்பு காணாத மாதிரி இருக்குது. நான் அதால் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கொள்கிறேன். அது இந்த சூட்டிலேயே உருகிரும். முதல் பால் விட்டதுக்கு பிறகு koozh வந்து ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நாங்கள் இறக்கிற வேணும். கன நேரம் விடக்கூடாது, பால் முறிஞ்சிரும், எங்களுக்கு அந்த டேஸ்ட் இல்லாமல் போயிடும். கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிடுவோம்.
அடுப்பை நிப்பாட்டிட்டேன். இனி நாங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்து கொள்ளுவோம். நான் வந்து ஏலக்காய் தூள் மட்டும்தான் சேர்க்கிறேன், மிளகு சீரகம் சேர்க்க இல்லை. இந்த ரெண்டில் ஒன்றைத்தான் நாங்கள் சேர்க்க வேணும். ஒன்றில் ஏலக்காய் போட வேணும் அல்லது மிளகு சீரகம் போட வேணும். கூழ்ன்றது நாங்கள் டம்ளரில் விட்டு குடிக்கக்கூடிய மாதிரி இருக்க வேணும். ஆனால் நாங்கள் சரியான அளவில் தேங்காய் பால் சேர்க்காவிட்டால் அது வந்து கரண்டியில் அள்ளி சாப்பிட்ற களி மாதிரி வந்துடும். எங்களோட koozh நல்ல கணக்கான பதத்தில் இருக்குது, குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இனி நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தேங்காய் சொட்டை சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த தேங்காய் சொட்டு கடிபடியக்குள்ள அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். தேங்காய் சொட்டும் பயறும் எங்களோட மா உருண்டை பனங்கட்டின்ற வாசம் எல்லாமே சேர்த்து எங்களோட koozh குடிக்க குடிக்க குடிச்சு கொண்டே இருக்கலாம். அவ்வளவு சுவையாக இருக்கும். எவ்வளவு நேரம் போனாலும் எங்களோட koozh களி மாதிரி இறுகாது. இது ஒரு அரை மணி நேரம் ஆறுனதுக்கு பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். மொத்தமாக இந்த கூழுக்கு நான் முந்நூறு கிராம் மாவு எடுத்திருக்கிறேன். முந்நூறு கிராம் மாவில் காய்ச்சின இந்த koozh வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் குடிக்கிறதுக்கு போதுமானது. நான் கூழை இறக்கி அரை மணி நேரம் ஆகுது. ஆனால் எங்களோட koozh தடிப்பாக இல்லை, குடிக்கிற பதத்திலேயே இருக்குது. எங்களோட சுவையான Aadikkoozh தயாராகிட்டுது. யாருக்கெல்லாம் Aadikkoozh பிடிக்கும் ஓடி வாங்க koozh குடிப்போம். koozh பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kilinochchi kitchenக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.